அத்தியாயம் இரண்டு. யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்த அதிதீரன் சிறிது நேரம் பாட்டு போட்டு அவளை வம்பிழுத்தவன் ஒளிபெருக்கியை அணைத்துவிட்டு கீழே இறங்கினான். அவன் கீழே வரும் வரை காத்திருந்த அஞ்சலி, அதி என்ன பழக்கம் இது, இப்படிதான் ஒரு பொண்ணு ரூம்க்கு திருட்டுத்தனமா போயிட்டு வருவியா என்று அதட்டினார். சும்மா தான் போனேம்மா, நீங்க இப்படி நிக்க வச்சு கேள்வி கேட்கிற அளவுக்கு ஒன்னும் இல்லை என்றான் அசால்ட்டாக. இங்க பாரதி, உன் வாய் பொய் சொன்னாலும் உன் கண்ணு பொய் சொல்லாது. அவளை பிடிச்சிருந்தா அவகிட்ட சொல்ல வேண்டியதானே? சொல்லி அவளுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரிய வேண்டாமா? எனக்கு தான் தெரியுமே அவளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அப்போ கல்யாணம் பண்ணிக்கோ ஏண்டா? இப்போ என்னம்மா அவசரம்? டேய், உன் வயசு பசங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க அம்மா அப்பா கிட்ட வந்து நிக்கிறானுங்க, நீ என்னடா இப்படி இருக்க? நான் ஏதோ சாமியாரா போறேன்னு சொன்ன மாதிரி பேசுறீங்க. எனக்கு பயமா இருக்கு, அப்படி ஏதாவது பண்ணிருவியோன்னு. அட ஏமா நீ வேற, உன் பையனோட பெர்ஃபார்மன்ஸ் தெரியாம. இமை மாதிரி ஒரு பொண்ணை யாருக்கு தான் பிடிக்காது? எதுக்குடா இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்? அவளை பிடிக்காம இருக்குமா? அவ தான் எனக்கு எல்லாமே. ஆனா ஏதோ ஒண்ணு என்னை தடுக்குது. அவளா என்கிட்ட வரணும்னு தோணுதுமா. நீ சொல்லு நான் சொல்லுன்னு காதலோட கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்காம சீக்கிரம் பேசிடுறா. ஒருவேளை உன்னை வெறும் ஃப்ரெண்டா நினைச்சேன்னு சொல்லிட போறா, அப்புறம் உனக்கு தான் கஷ்டம் என்ற சூழலை விளக்கி வெளியேறினார். அப்படியெல்லாம் ஆகாது என்று சொன்னவனுக்கு தெரியாது, இது போல ஒரு சூழலில் காலம் அவர்களை தள்ளும். அந்த நேரத்தில் சொல்ல முடியாத துயரத்திற்கு அவன் ஆளாவான் என்று. நல்லா இருந்தா சரிதான். பார்வதி அக்கா வீட்டுக்கு வந்து குடும்பத்தோட எல்லாரும் வரணும்னு கூப்பிட்டுருக்காங்க. கண்டிப்பா நித்யா கல்யாணத்துக்கு போகணும். உன் வேலை எப்ப முடியும்? நீ எப்ப வருவ? அம்மா, நான் என்ன நைன் டு ஃபைவ் வேலையா பாக்குறேன். இதுல டைமிங் எல்லாம் சொல்ல முடியாது. ஈவெண்ட் முடியும் வர நாங்க இருக்கணும். ஏதாவது பிரச்சனைனா நான் தான் அதை சரி செய்யணும். அப்போ வரமாட்டியா? வருவேன், ஆனா எப்போன்னு என்னால டைம் சொல்ல முடியாது. சரி, ஆறு மணிக்கு நானும் அப்பாவும் போறோம், நீ வந்துரு. ஓகேம்மா, எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, எடுக்க நேரம் இருக்காது. எப்படியோ வந்துருவேன். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நான் குளிச்சுட்டு போகதா வந்தேன், இப்ப கிளம்புறேன். பார்த்து போ, கிளம்பும்போது வாட்ஸ்அப் பண்றேன். சரிம்மா, அப்பா கிட்ட சொல்லிடுங்க, போயிட்டு வரேம்மா என்று காரை உயிர்ப்பித்தவனது கண்கள் தன்னிச்சையாக அவளது அறையை பார்க்க அவனை ஏமாற்றாமல் அங்கே நின்றிருந்தாள் இமையெழில். இதழில் பூத்த மென்னகையுடன் வண்டியை அவனது ஏடி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அலுவலகத்திற்கு விட்டான். அவன் வருகையை கண்ட அவனது உதவியாளனுக்கு வேர்க்க ஆரம்பித்தது. பொதுவாக அதிதீரன் தன்னிடம் வேலை பார்ப்பவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவான். சில சமயம் கடிந்து அவர்களை காயப்படுத்தியதும் உண்டு. எல்லாமே அந்த சூழ்நிலையை பொறுத்து. இன்று அவனிடம் அடி வாங்காமல் தப்பிக்க வேண்டும் என்று அவசரமாக கடவுளிடம் மனுவை போட்டு அவன் அறைக்கு செல்லும் வரை காத்திருந்து உள்ளே சென்றான் Shankar. May come in sir? Yes, come in. Good morning sir. Good morning Shankar. Flowers வந்துருச்சா? அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி போயிட்டுருக்கு? டெக்கரேஷன் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஃப்ளாரல் டெக்கரேஷன் மட்டும் பெண்டிங் சார், ஒரு சின்ன பிரச்சனை சார். அவன் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தவன், என்னாச்சு? நம்ம ரெகுலரா சோர்ஸ் பண்ற தோட்டத்துல திடீர்னு வாய்க்கால் உடைஞ்சு பூ எல்லாம் அழுகி போயிடுச்சாம் என்றவனை அழுத்தமாக பார்த்தவன் மேலே சொல்லும்படி கண்ணசைக்க, அவரை ரெடி பண்ண நினைச்சு நம்ம கிட்ட சொல்லாம விட்டுட்டாரு. நம்ம கேட்ட மத்த எல்லாம் பூவும் அனுப்பிட்டாரு. மல்லிப்பூ மட்டும் நம்ம கேட்ட அளவுக்கு அவரால் ரெடி பண்ண முடியலன்னு நைட்டு கால் பண்ணாரு சார். இங்க பாருங்க சங்கர், இது ஒன்றும் நாலு கம்ப்யூட்டர் வச்சு வேலை செய்யற கம்பெனி இல்லை. இப்படி பொறுப்பு இல்லாம பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்ப என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க என்றவனுக்கு நேற்று இரவே அவன் சொல்லாத கோபம் கட்டுக்கடங்காமல் வெளிப்பட்டது. சாரி சார், நான் ஆல்டர்னேட்டிவ் முல்லைப்பூ ஆர்டர் போட்டிருக்கேன். ஒருவேளை மல்லிகைப்பூ கிடைக்கலன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இர்ரெஸ்பான்சிபிளா பேசாதீங்க சங்கர். சாரி சார். சாரி சொல்லாம அடுத்து எப்படி சோர்ஸ் பண்றதுன்னு பாருங்க. நம்ம இஷ்டத்துக்கு டெக்கரேட் பண்ண முடியாது. கிளைண்ட் ரெக்குயர்மெண்ட் செய்யறது தான் நம்ம வேலை, அதுக்கு தான் காசு வாங்குறோம் என்ற வார்த்தைகளை கடித்து துப்பியவன், இன்னும் எக்ஸ்ட்ரா எவ்வளோ பூ வேணும்? அறுபது கிலோ இருக்கு சார். இன்னும் ஒரு இருபதுல இருந்து முப்பது கிலோ இருந்தா சமாளிச்சிடலாம். அவனை முறைத்து பார்த்தவன், மற்ற ஃப்ளார்ஸ் வச்சு பண்ண வேண்டிய டெக்கோரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கறேன். நீங்க ஸ்பாட்டுக்கு போங்க. ஈவென்ட் முடியட்டும், பிறகு பேசிக்கலாம் என்று அவனை அனுப்பி வைத்து பழைய கான்டாக்ட் யாராவது இப்போது உதவுவார்களா என்று மடிக்கணினியில் தகவலை தேட ஆரம்பித்தான். சட்டென்று நினைவு வந்தவனாக அவன் முதல் முதலாக கொள்முதல் செய்த தோட்டக்கார கணேஷ் தாத்தா நினைவு வர அவரை அலைபேசியில் தொடர்பு கொண்டான். ஹலோ என்று நடுங்கியது வயதின் காரணமாக அவரின் குரல். ஹலோ தாத்தா, நான் தீரன் பேசுறேன் என்றதும் அந்த பழுத்த பழம் இவனை நினைவு கொண்டது. சொல்லு கண்ணா, நல்லா இருக்கியா? இப்போதான் அந்த கிழவன் ஞாபகம் வந்துச்சா? ஐயோ தாத்தா, உங்களை எப்படி மறப்பேன்? தனியா தொழில் ஆரம்பிச்சதும் நேரம் இல்லாம ஓடிட்டே இருக்கேன். இந்த வயசுல ஓடி சம்பாரிச்சாதான் என்ன மாதிரி இப்போ ஓடாம உட்காந்து சாப்பிட முடியும் கண்ணா. உங்களுக்கு என்ன தாத்தா, நீங்க சரின்னு சொன்னா உங்களை பார்க்க நாங்க இருக்கோம். நீங்க தான் எங்களை துரத்தி விட்டீங்க. நான் உன்னை விரட்டினதால தான் இப்போ என் பேராண்டி தனியா தொழில் பண்ற. குண்டு சட்டிக்குள்ள எத்தனை காலத்துக்கு சுத்திட்டு இருப்ப? அது வேணா சரிதான் தாத்தா. இப்ப எனக்கு உங்க உதவி வேணுமே, அதுக்கு தான் கூப்பிட்டேன். என்ன கண்ணா பண்ணணும்? எனக்கு முப்பது கிலோ மல்லிப்பூ வேணும். கடைசி நேரத்துல நான் கொள்முதல் பண்ற இடத்துல எனக்கு தேவையான பூ கிடைக்கல. உங்ககிட்ட அவ்வளவு பூ இருக்கா தாத்தா? என்கிட்ட ஒரு பத்து கிலோ பூ இருக்கும். இப்ப பறிக்க ஆரம்பிச்சா கூட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடும். மீதிக்கு என்ன பண்ணுவ? நீங்க உங்ககிட்ட இருக்க பூவை பறிக்க ஆரம்பிங்க, நான் ஆள் அனுப்பி வைக்கிறேன். மீதிக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல தாத்தா. நாலு மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிக்கணும். இல்ல நான் போட்ட காசு எடுக்க முடியாது. கண்ணா, நான் பக்கத்து தோட்டக்காரர்கிட்ட பேசி அங்க இருக்க பூவையே வாங்கி வைக்கிறேன். நீ கவலை இல்லாம வேலையை பாரு. ரொம்ப thanks தாத்தா. போடா படவா. Thanks ஆம் thanks. ஆகிற வேலையை பாரு, எனக்கு சோழி இருக்கு. சரி சரி, நீங்க பாருங்க. வேலையெல்லாம் முடிச்சிட்டு நான் நாளைக்கு வீட்டுக்கு வரேன். சரிப்பா, நான் வைக்கிறேன் என்று அழைப்பை துண்டித்தவர் வேலையை மடமடவென பார்க்க ஆரம்பித்தார். பூவை தொடுக்கும் ஆள்களை பூ கொண்டு வரப்போகும் வண்டியில் சென்று பயணத்தின் போதே வேலையை ஆரம்பிக்க யோசனை கொடுத்து அவர்களை அனுப்பி வைத்ததும் தான் அவனுக்கு மூச்சே வந்தது. இனி எல்லாம் சரியாக நடக்கும் என்று நினைத்தவன் விழா நடக்கும் இடத்திற்கு சென்றான். அது ஒரு நிச்சயதார்த்த விழா. அவன் அலுவலகம் இருக்கும் இடத்திலிருந்து மூன்று தெரு தள்ளி இருக்கும் மேல்தட்டு மக்கள் இருக்கும் குடியிருப்பு பகுதியில் இருக்கும் அவனது இடத்தில் நடக்கவிருந்தது. நிச்சயம் தேதி முடிவு செய்த கையோடு அவனிடம் வந்து நின்றிருந்தார்கள் பெண் வீட்டினர். மூன்று மாதத்திற்கு முன்பே முன்பதிவு செய்து ஒவ்வொன்றும் இப்படித்தான் வேண்டும் என்று பிரத்யேகமாக கஸ்டமைஸ் செய்திருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் இதில் மாற்றம் செய்துள்ளோம் என்று அவர்களை ஏமாற்ற தீரனுக்கு மனமில்லை. அவன் அங்கு சென்றதுமே அவனை நோக்கி வந்தார் ராம்குமார். அவரது பெண்ணுக்கு தான் இன்று நிச்சயதார்த்தம். ஹாய் அதிதீரன், எப்படி போயிட்டு இருக்கு வேலையெல்லாம்? நாலு மணிக்கு ரெடி ஆயிரும் தானே? ஹாய் சார், மேக்சிமம் அதுக்கு முன்னாடியே முடிச்சிருவோம். ஓகே அதிதீரன், என்கேஜ்மெண்ட் முடியும் வரை இருந்துட்டு போங்க. உங்கள் டீம் நிஜமாவே ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங். பிரேக் டைம் கூட ரொம்ப கம்மியாக தான் எடுக்கிறாங்க. அண்ட் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நான் நினச்சதை விட ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஃபுல் அவுட்கம் பார்க்க ரொம்ப ஈகராக இருக்கேன் என்று மனதார பாராட்டினார். Thank you so much sir. உங்களுக்கு ஃபைனல் டெக்கோர் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். வெயிட்டிங் அதிதீரன். ஓகே, நீங்கள் பாருங்க, நான் மூணு மணிக்கு வரேன். அவர் கிளம்பியதும் நேராக சங்கரை தேடி அவனிடம் சென்றான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலையை செய்து கொண்டிருக்க சங்கர் பேக்டாப் வேலையை செய்து கொண்டிருந்தான். சிறு சிறு தவறுகளை அவன் செய்தாலும் வேலையில் அவனை அடைத்து கொள்ள முடியாது என்று நினைத்தான் அதிதீரன். யாரையும் தொந்தரவு செய்யாமல் அவனும் ஒரு வேலையை எடுத்து செய்ய ஆரம்பித்தான். ஏடி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் கிட்டத்தட்ட இருபது பேர் வேலை செய்கின்றனர். வெறும் மூன்று நபர்களை வைத்து தொடங்கிய கம்பெனி இன்று இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு அதிதீரன் மட்டுமல்ல, அங்கிருப்பவர் அனைவரும் தங்களது உழைப்பை கொட்டியிருக்கின்றனர். அதனாலோ என்னவோ அனைவரையும் அரவணைத்து வேலை வாங்குகிறான். அத்தியாயம் மூன்று. காரில் இருந்து இறங்கிய இமையொளியை பார்த்ததும் கல்யாண பெண் என்பதை மறந்து அவளிடம் ஓடி வந்தாள் நித்யா. வராம என்னை ஏமாத்திருவியோன்னு பயந்தேண்டி என்றாள் நித்யா. அது எப்படி உன் கல்யாணத்துல இப்படி ட்ரெஸ் போடணும், இந்த பாட்டுக்கு ஆட்டம் போடணும்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுட்டு கடைசி நேரத்துல வராம போயிருப்பேனா என்ன? அப்புறம் ஏண்டி இவ்வளவு லேட் என்று வாசலிலேயே நின்று பேசிக்கொண்டிருக்க அவர்களை கடிந்த விசாலாட்சி, உள்ள போய் பேசுங்க, வரவங்க போறவங்க கண்ணு பட போகுது. வழியில் நின்று பேசுவதை உணர்ந்தவர்கள் பின் உள்ளே சென்று விட்ட கதையை பேச ஆரம்பித்தனர். சொல்லுடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, கிளம்ப போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்க, என்னாச்சு? கடைசி நிமிஷத்துல ப்ரோக்ராம் ரன் ஆகாம எங்களை பழி வாங்கிருச்சு. லீட் அசிங்கமா திட்டி ஒன் வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன செய்ய, மாங்க மாங்கன்னு பத்து நாள் வேலையை நாலு நாள்ல முடிச்சிட்டு ஓடி வந்தேன். கேட்கவே தலை சுத்துது. லீவு முடிஞ்சு எப்போ இங்க ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும்? அடியே, நான் உன் கல்யாண வைப்ல இருக்கேன், ஆஃபீஸ் வேலைன்னு ஆரம்பிக்காத. சரி சொல்லு, விக்ரம் அண்ணன் எப்படி என்று நித்யாவின் வருங்கால கணவரை பத்தி பேச ஆரம்பித்தாள் இமை எழில்.
அவர் ரொம்ப அமைதிடி, தேவைக்கு அதிகமா யார்கிட்டையும் பேச மாட்டார். அதுதான் பார்த்தாலே தெரியுது. உன்கிட்டயாவது பேசுறாரா? மெலிதாக வெக்கப்பட்டவள், என்கிட்ட நல்லா பேசுவாருடி. அதிசயமான விஷயம்லாம் நடக்குது, வெக்கம்லாம் படுறியே. விக்ரம் அண்ணா மேல ஒரே லவ்ஸ் போல. சத்தமா பேசாதடி. அது சரி, அண்ணா கிட்டையாவது இதை சொல்லியிருக்கியா? இல்ல இப்படி வெக்கப்பட்டுட்டே இருப்பியா? ஐயோ, அதெல்லாம உன்கிட்ட சொல்ல முடியும், நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன், நீ சொல்லலாம் என்று நித்யாவின் இடுப்பை கிள்ள கூச்சத்தில் கத்தியபடி ஓரடி தள்ளி அமர்ந்தாள் நித்யா. ஐயடா, இதுக்கே இப்படி துள்றியே என்று ஏதோ சொல்ல போக பாய்ந்து அவள் வாயை பொத்திய நித்யா, எம்மா தாயே, எதுவும் பேசி வச்சிடாத, நீ பாவம் என்று கிட்டத்தட்ட இமையிடம் கெஞ்சினாள். அந்த பயம் இருக்கட்டும். சரி சரி, மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒரு மணிக்கு வந்துடுவாங்க, நீ என்ன பண்ண போற? அவங்க கிட்டயே போட்டுக்கிறியா இல்ல வேற யார்கிட்டயும் புக் பண்ணிருக்கியா? வெளியே தான் புக் பண்ணியிருக்கேன், மார்னிங் தான் பேசி கன்ஃபார்ம் பண்ண. எனக்கு மூணு மணிக்கு அப்பாயின்மெண்ட். எங்க போகணும்? ஏடி ஸ்டூடியோ என்று இமை சொன்னதும், அத்தைக்கு இது தெரியுமா? தெரியும், செம்மையா திட்டுனாங்க, அவங்களும் வருவேன்னு சொன்னாங்க. எப்படியும் அத்தைக்கு ஹெல்ப் பண்ண அம்மா இங்க இருக்கணும். நானும் சரி வாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னேன். எதுவும் சொல்லல. அதுக்கப்புறம் நீ ஏண்டி இப்படி இருக்க? ஒன்னு அவனை விட்டு விலகி போ, இல்ல அவன்கிட்ட நெருங்கி போ. ரெண்டும் கேட்டானா அவனையும் நீ காயப்படுத்திட்டு இருக்க. அது உனக்கு புரியுதா இல்லையா? நீ சொல்றதெல்லாம் எனக்கு தெரியாதா என்ன? எனக்கு வேற வழி இல்லாம தான் தடுமாறிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் எல்லாருக்கும் தெரியும் எனக்கு அவனை பிடிச்சிருக்குன்னு. ஏன் அவனுக்கே தெரியும். நேரா கேட்டேனா எங்க இல்லைன்னு சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு தான் அவன் அதை பத்தி என்கிட்ட பேசாம இருக்கான். என்னால அவன் இல்லாத லைஃபை யோசிக்க முடியல. அதே சமயம் அம்மாவோட சம்மதம் வேணும். அவங்க பிடிவாதமா இருக்காங்க. அவங்க அண்ணன் பையனுக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணி தரணும்னு. எனக்கு எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு தெரியல. அத்தையை மட்டும் யோசிச்சுட்டு உன் வாழ்க்கையை காம்ப்ளிகேட் பண்ணிக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ம் என்று சொன்னவளுக்கு வேறு எதையும் பேச தோன்றவில்லை. பின் மண்டபத்திற்கு செல்ல தேவையான பொருட்களை எடுத்து வைக்கவும் வீட்டுக்கு வரும் உறவுகளிடம் பேசவும் நேரம் ஓடியது. அதே சமயம் நிச்சயதார்த்த விழா அலங்காரம் செய்து கொண்டிருந்த அதிதீரனுக்கு அவனது மேக்கப் ஸ்டூடியோவில் இருந்து அழைப்பு வந்தது. ஹலோ சார், ஸ்டெல்லா பேசுறேன். ஆ சொல்லுங்க ஸ்டெல்லா. கிளைண்ட் இமையெழிலுக்கு ஆஃப்டர்நூன் த்ரீக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரிமைண்ட் பண்ண சொன்னீங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க அவங்க வந்ததும் என்று சொன்னவன் மணியை பார்க்க அது இரண்டை காட்டியது. இன்னும் முடிக்க வேண்டிய வேலைகள் இருந்ததால் இமையிடம் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று விட்ட வேலையை செய்ய ஆரம்பித்தான். இன்றைய தலைமுறை கொண்டாடும் டெஸ்டினேஷன் வெட்டிங் கலாச்சாரத்தை முதன்மையாக கொண்டு நிஜ பூக்களை கொண்டு இதுவரை யாரும் பண்ணாத அலங்காரம் வேண்டும் என்று அவனது கிளைண்ட் கேட்டிருந்தார். இரண்டு மூன்று டிசைன்களை எடிட் செய்து அவருக்கு அதிதீரன் அனுப்ப அதை பார்த்தவருக்கு எதுவும் பிடிக்கவில்லை. தனக்கு செய்தால் எப்படி செய்திருப்போம் என்று இரண்டு நாள் யோசித்து புதிதாக ஒரு டிசைனை அனுப்ப பார்த்ததும் அதை ஓகே செய்துவிட்டார். வெறும் நூறு பேர்களை கொண்டு நடக்கவிருக்கும் விழா என்பதால் அதிதீரனுக்கு சற்று எளிதாக போய்விட்டது. இந்த மாதிரியான டெஸ்டினேஷன் வெட்டிங் கான்செப்ட்காகவே பிரைவேட் ரெஸ்டாரண்ட் ஒன்றை விலைக்கு வாங்கி அதன் அமைப்பை தனக்கேற்ற மாதிரி வடிவமைத்திருந்தான் அதிதீரன். அது அந்த பெண் வீட்டினர் வீட்டுக்கு அருகே இருக்க அந்த இடத்திலேயே விழாவை வைத்துக் கொள்ளலாம் என்று பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் முடிவு செய்தனர். நடுவில் ஜோடிகள் மற்றும் அவர்களது குடும்பம் நிச்சயம் செய்ய அதை வட்ட வடிவில் விருந்தினர் பார்க்கும் விதமாக வெள்ளை வண்ண பட்டு துணி போர்த்திய டேபிள்களை போட்டிருந்தான். ஒரு டேபிளுக்கு நான்கு சேர் விகிதம் போடப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியின் டிரெஸ் கோட் சிவப்பு நிறம் என்பதால் மற்ற அனைத்தும் வெள்ளை நிறத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வாசலில் இருந்த மையத்தில் போட்டிருந்த அந்த மேடைக்கு செல்லும் வழி முழுவதும் சிவப்பு கம்பளம் விரித்து அதன் இருபுறமும் வெள்ளை ரோஜாக்களை கொண்டு அலங்கரித்திருந்தனர். வழக்கமான ரோஜாக்களை அப்படியே கட்டி அலங்கரிப்பார்கள். இந்த முறை ரோஜா பூவை பச்சை நிற கிரிஷான்மத்துடன் தொடுத்து ஆங்காங்கே இம்போர்ட் செய்யப்பட்ட சிவப்பு கெலோஷியா பூவை வைத்து புதிதாக அமைத்திருந்தனர். அது அத்தனை அழகாக அந்த இடத்தில் பொருந்தி இருந்தது. மையத்தில் இருந்த மேடையில் நான்கு புறமும் செயற்கை தூண்களை வைத்து வெள்ளை பட்டு துணிகளை சுற்றி நேர்த்தியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருந்தான் சங்கர். மேடையை அலங்கரிக்க மல்லிகை பூவுடன் பச்சை நிற ஜிப்சியை தொடுத்து அந்த இடத்தையே ஸ்வர்க்கம் போல அலங்கரித்தனர் அதிதீரனும் அவனது குழுவும். பார்த்து பார்த்து அனைத்தும் முடித்துவிட்டு இரவுக்கான உணவு எந்த அளவில் தயாரிக்கப்பட்டுள்ளது என்பதை கண்காணிக்க சென்றான். குடும்ப உறுப்பினர்கள் வந்து அந்த செட்டப்பை பார்த்து அதிதீரனை பாராட்டி தள்ளினர். அனைவரிடமும் இன்முகத்தோடு பேசி முடித்து மணியை பார்க்க அது நான்கை தாண்டி இருந்தது. அவள் கிளம்பி சென்றிருப்பாளோ என்று யோசித்தவனின் அலைபேசி விடாமல் அடித்தது. யார் என்று பார்த்தால் அவனிடம் வேலை பார்க்கும் ஸ்டெல்லா தான் அழைத்திருந்தார். ஹலோ என்று அவன் சொன்னது கூட கேட்காமல் அவள் கதறினாள். சார், என் மேலே கேஸ் போட போறதா இவங்க சொல்றாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க உடனே வரலன்னா போலீஸ்க்கு கால் பண்ணி என்னை கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கும்னு தெரியும். சங்கர் சாரை இங்க அனுப்பி வைக்க முடியுமா? காம் டவுன், முதல்ல என்னாச்சுன்னு சொல்லுங்க என்றவன் அவரிடம் பேசிக்கொண்டே காரை எடுத்துக்கொண்டு அவனது ஸ்டூடியோவிற்கு விரைந்தான். அவன் நன்கு அறிவான் இதெல்லாம் தன்னவளின் வேலைதான் என்று. இருந்தும் முழுதாக நடந்ததை தெரிந்து கொள்ள கேட்டான். அவங்க வந்ததே ஹாஃப் அன் அவர் லேட். நான் அவங்க வந்தது அவங்க ஹேர் ப்ரிப் பண்ணி ஹேர் டூ பண்ண ஆரம்பித்தேன். ஹேர் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஃபேஸ்க்கு மேக்கப் போட்டேன். நான் பண்ணும் வர அமைதியாக இருந்தவங்க இப்போ ஹேர் அண்ட் மேக்கப் நல்லா இல்லை, அவங்க டைமை வேஸ்ட் பண்ணி அவங்கள ஏமாத்திட்டதா கத்துறாங்க. இப்போ ஓனர் வரலனா பெரிய பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க சார். நான் நிஜமா நல்லா தான் சார் பண்ணியிருக்கேன் என்று அழுதுவிடும் குரலில் பேசினாள் ஸ்டெல்லா. ஸ்டெல்லா, நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. நீங்கள் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணுறதா சொல்லி பேசிட்டுருங்க என்றவன் காரை நிறுத்தி உள்ளே சென்றான். மேம், உங்கள் பணத்தை நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுறோம், பிரச்சனை வேண்டாம் என்று தன்மையாக இமையெழிலிடம் பேசினாள். அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போ இங்க உங்க ஓனர் வரணும் என்று அவள் கூற, எஸ் மாம் என்று அவள் பின்னே பவ்யமாக நின்றான் அதிதீரன். அவ்வளவு சீக்கிரம் அவனை அங்கு எதிர்பார்க்காதவளுக்கு அடுத்து என்ன பேசுவது என்று தெரியாமல் அமைதியானாள்.
நான் டீல் பண்ணிக்கிறேன், நீங்க போங்க ஸ்டெல்லா என்றவனுக்கு இமையெழிலை விட்டு கண்ணை அகற்ற முடியவில்லை. ம் சொல்லுங்க மேடம், என்ன பிரச்சனை? என்னை பார்க்கணுன்னு எதுக்கு அடம் பிடிச்சீங்க என்று ஒவ்வொரு வார்த்தையிலும் அழுத்தம் கொடுத்து பேசினான். ஆ, எனக்கு உங்க ஸ்டாஃப் ஒர்க் பிடிக்கல, கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் கேட்டேன். அப்படியா என்று அவளை நெருங்கியவன் அவளை அணைத்து பின்னாடி இருந்த கண்ணாடியில் அவளை காட்டி, இந்த பச்சை சேலையில சல மாதிரி இருக்க, எழில்னு உனக்கு சரியாதான் பேரு வச்சிருக்காங்க என்று அவள் காதில் முத்தமிட போனவன் வாயில் கை வைத்து தடுத்தாள். இப்படிதான் கிளைண்ட் கிட்ட பேசுவீங்களா சார்? எல்லா கிளைண்ட்டும் என்னவளா ஆகிட முடியாதே என்று மேலும் அவளை இறுக்கி பிடிக்க அவள் ஹார்மோன்கள் தாறுமாறாக வேலை செய்து அவனிடம் அவள் வசத்தை இழக்க செய்தது. இப்பவும் ஒன்னு கெட்டு போகல, நான் தான் உன் மனசுல இருக்கேன்னு சொல்லி எழில், சொன்னா எல்லாம் மாறிடுமா தீரா என்றவளுக்கு அவன் வேண்டுமென்று மனம் கூப்பாடு போட்டது. அதை உறுதிப்படுத்த அவள் நினைத்த சமயம் அவள் கைபேசி அடித்து அவளை சுயநினைவிற்கு அழைத்து வந்தது. கைபேசியை பார்த்தாலே அழைத்தது யாரென்று இருவரும் அறிவார்கள். எழில், நான் போகணும், பாதியிலேயே வந்துட்டேன், நீ பத்திரமா மண்டபத்துக்கு போ என்றவன் அவள் எதிர்பாராத சமயம் அவள் நெற்றியில் இதழொற்றி வேகமாக வெளியேறினான். அந்த இதழொற்றலை கூட ரசிக்க விடாமல் மீண்டும் அவள் அலைபேசி ஒலிக்க ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு அவளுக்கு என்ன வேண்டுமென்று மனதிடம் கேட்க அது பதில் கொடுத்தது. கண்ணை மூடி தன்னை நிலைப்படுத்தி கொண்டு அழைப்பை ஏற்க, ரெடி ஆயிட்டியா இமை என்று மறுமுனையிலிருந்து ஒலித்தது தேன்மொழியின் குரல். கிளம்பிட்டேம்மா, இன்னும் கால் மணி நேரத்தில் வந்துடுவேன், பத்திரமா வா இமை. சரிம்மா என்று வைத்தவளுக்கும் தெரியும் தேன்மொழியின் பதற்றம் எதற்கென்று.